வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சதி தருவேனே.
தன்னை நானே.
இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani,
Hello அண்ணே, நல்லா இருக்கிறேன், சிறப்பா இருக்கிறேன்.
எப்படி இருக்கிறீங்க?
இனிய காலை நேர வணக்கம். Happy person.
Happy person. அதாவது இன்னைக்கு நான் நீங்க வரமாட்டேன்னு நினைச்சேன், ஆனா பௌர்ணமி நாள்லயும் வந்துட்டீங்களே.
ஓ, பௌர்ணமி நாள்ல எனக்கு கணக்குறது அப்படியும் வீட்டு இருக்கலாம், அதனால வந்துருவேன்.
ஆஹா ஹா சரி, ஓகே. என்ன மாதிரி புது நம்ம இன்னைக்கு?
நிறைய புதினங்கள் அந்த ஜெய்சங்கர் அண்ணன் என்றவர் வந்தவர் தானே, பல விஷயங்களை கதைச்சார், பல தரப்போட கதைச்சார், பல பல உடன்படிக்கைகளை உடனே செய்து தாரம் என்று சொல்லி சொன்னார்.
ம் ம்
நம்பிக்கைகளை விதைத்தார். அப்படியே மாலை நேரம் கிளம்பி விட்டார்.
ஓ, ரெண்டு மூணு நாள் நிப்பாருன்னு சொல்லி பார்த்தா டக்குன்னு போயிட்டாரா?
ஏ அவருக்கு என்ன கல்யாணம் விடா.
சரி, ஓகே.
வீரகேசரி பத்திரிகை என்ன? தமிழ் பொது வேட்பாளர் குறித்து ஜெய்சங்கர் கேள்வி, மாறுபட்ட நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய தமிழ் தலைவர்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ஓ, தமிழாக்களோட நிறைய பேரோட கதைச்சிருக்காரு தானே.
எல்லாரும் ஆயிரத்தெட்டு கோரிக்கைகளை அந்த மனுஷனுக்கு தலையில கட்டி அனுப்பி விட்டாங்க.
ம், ஏதோ அவர் தான் எங்களுடைய நாட்டுல உதவி என்ன மூத்த ஜனாதிபதி மாதிரி.
அதான் அவர்கிட்ட சொன்னா எல்லாம் நடந்துரும் என்ற மாதிரி அவர் நினைச்சவே சரி பேச வேண்டிய இடங்கள்ல வந்து முடிஞ்ச வரைக்கும் பேசுவோம் என்று சொல்லி முன்னெடுத்திருக்கிறேன்.
ம் சரி சரி.
ஹஜ் யாத்ரிகர்கள் ஆயிரத்து எண்பத்தொரு பேர் வந்து இதுவரைக்கும் இந்த அதிகரித்த வெப்பநிலை காரணமாக பலியாகி இருக்கிறோம். என்ன பாவம்,
ஓ, ஐநூறு பேர் தான் எங்களுக்கு செய்திகளாக கிடைச்சிருந்துச்சு.
ஆயிரத்து எண்பத்தொன்று கொஞ்சம் இல்ல ஒரு மடங்கு கூடிச்சு.
இப்ப கொஞ்சம் இப்ப கூடி இருக்கேன்னு, ஒரு மடங்கு கூடி இருக்கு.
பிரதமர் மோடியின் வாழ்த்துக்களை ஜனாதிபதியிடம் பகிர்ந்த ஜெய்சங்கர் மூன்று அபிவிருத்தி திட்டங்கள் மக்கள் பாவனைக்கு கையளிப்பு, மின்சக்தி, வலுசக்தி, துறைமுக உட்கட்டமைப்பு, விமானத்துறை குறித்தும் பேச்சுவார்த்தை.
ம், ஓகே.
தந்தை ஜனாதிபதி என்பதால் அரசு தலைவராக முடியுமா? சரத் பொன்சேகா சபையில் காட்டும் பதிமூன்றாவது திருத்தம் தந்தை வழி சொதல்ல என்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம் ம்
யாருக்கு அடிச்சிருக்கிறார் என்று சொல்லி தெரியும் தானே.
ஆஹா ஹா
இந்தியாவை மீறி எதுவுமே அசையாது வீரவன் செய்தனை உணர வேண்டும் சபையில் கூட்டமைப்பு எம்பி தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தியும் வீரகேசரியில் வந்திருக்கிறது.
ம்
காணி அபகரிப்புகள், தன்னிச்சையான கைதுகள் குறித்து கவலை அடைகின்றோம் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட இணை அனுசரணை நாடுகள் ஜெனீவாவில் சொல்லியிருந்தன.
ம் ம் ஆமாம்.
நேற்று நாங்கள் சொல்லியிருந்தோம் என்ன, அவை வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறோம்.
ம்,
இனிமேல் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இலங்கையில் சொன்னதை சொன்ன மாதிரி செய்யணும், இப்படி பிழையான விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி.
ஓகே. அவங்க தொடர்ந்து அழுத்தம் பிரயோகித்துக் கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா நம்ம மக்கள் கேட்கிற மாதிரி தெரியல, இதையாவது கேட்பாங்க என்று சொல்லி நம்புறேன்.
ஓ ஓகே.
சரி.
கிழக்கில் கொலைகள் குற்றச்செயல்களில் ஈடுபடும் திரிப்போலி தொடர்பில் நடவடிக்கை எடுக்காதது ஏன்?
ம்,
சாணக்கியன் ராசமாணிக்கம் கேள்வி கேட்டிருக்கிறார்.
சரி.
வடகிழக்கில் அரசினால் சுவீகரிக்கப்படும் காணிகள் சபையில் ஏற்றுக்கொண்டார் காணி அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ என்ற செய்தியும் வீரகேசரியில் வந்திருக்கேன். அதுக்கு தானே இப்ப நடமாடும் ஒரு நாள் சேவைகளை வந்து முன்னெடுக்கணும்.
ம் ம்
அஸ் வெசும அதே மாதிரி வந்து இந்த உரிமைய காணி உறுதி வழங்கும் திட்டங்கள் என்பன வந்து இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிக்குது.
ம் சரி.
தினக்குரல் பத்திரிகை என்ன, நமக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இடையில் இடைவெளி உள்ளதால் டெல்லியுடனான உயர்மட்ட சந்திப்பு மிக மிக அவசியம்.
ம் ம் ஓகே.
முப்பத்தேழு வருட ஒப்பந்தத்தினால் இதுவரை நடந்த விடயங்கள் என்ன என்பது தொடர்பில் நாங்களும் நீங்களும் கலந்துரையாட வேண்டும்.
ம் ம்
ஜெய்சங்கருடனான சந்திப்பில் தமிழ் தரப்புகள் வலியுறுத்து.
ம் ஓ,
அதுல ஒரு பதினஞ்சு நாள் போகணும் தானே. நாங்க இங்க இருந்து முண்டு முறுபடியா செய்து கிழிக்கிறேன்.
அது சரிதானே.
அப்படியே இந்தியாவில போய் டெல்லியில போய் கொஞ்சம் சுவாத்தியமா இருந்து கதைச்சு பேசி ஒரு பத்து பதினஞ்சு நாளை முடிச்சுட்டு வந்தோம்னா எங்களோட வாழ்க்கை முடிஞ்சு கொண்டிருக்கு.
ம் வாழ
என்ன ஒரு கிரே.
சரி.
இலங்கையின் கழுத்தை நெரிக்க இந்தியா முயற்சி.
ம்
இந்தியா அமைச்சர் இங்கு வருவது ஏன் வீரவன்ச சீற்றம்?
ம்
இலங்கையின் கழுத்தை நெரிக்கிறதுக்கு இந்தியா முயற்சி பண்ணுதுன்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே,
நீங்க ஏன் கழுத்தை கொண்டே நீட்டுறீங்க, இந்தாங்கோ நெறியுங்கோன்னு சொல்லி.
அது சரிதானே.
நல்ல வழிதானே.
ம் ம் ம்
ஆ, இந்தியாவை மீற இங்கு எதுவுமே அசையாது அவர்களின் வருகையால் ஏன் அச்சம்? வினோதரன் எம்பி வந்து கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம்
ரணில் ஜெய்சங்கர் சந்திப்பு, பல திட்டங்கள் கையளிப்பு. அந்த செய்தியோடு இலங்கைக்கு சீனா மேலும் ஆதரவு. இந்தியா உள்ள வருதுன்னு சீனா தூக்கி கொண்டு வெளிக்கிட்டுரும்.
ஓ ஓ
இந்தாங்கோ நீங்க கேட்காட்டி நான் தாரன், இதை வச்சிருங்கோ அதை வச்சிருங்கோ அதை வச்சிருங்கோ இதை வச்சிருங்கோன்னு சொல்லி கடன்ல இருந்து சகலதும் கொடுப்பினம்.
எல்லாருக்கும் எங்களுடைய நாடு ஒரு முக்கியமான நாடு தானே.
எல்லாருக்கும் ஒருத்தரோட ஒருத்தர் நல்லா இருந்தா அதை எப்படியாவது குழப்பி தான் நல்லா இருந்துடும் சொல்லி ஒரு பெரிய ஆசை உண்டு வாரது வளம் என்ன.
ஆ ஓ ஓ ம் ம்
பதிமூன்றை வழங்குவோர் தேச துரோகிகளே, ராணுவமே சிந்தித்து ரத்தம் இல்ல இல்ல மன்னிக்கணும் என்ன, ராணுவம் சிந்திக்க ரத்தம் வீண் போக கூடாது என்று சொல்லி ஒரு செய்தி வருது.
ம் ம் ம்
ஓட்டோ என்ற வாய் வந்து நியூஸ் அடிக்குது மாத்தி.
<laughs> ஆ
குருந்தூர் மலைக்கு பிக்குகள் பாத யாத்திரை என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கேன்.
ம் ம்
திறந்தா குருந்தூர் மலை இங்க ஓகே, கதிர்காமம் திறந்தாச்சு தானே காட்டு வழி பாதை ஓகே.
ம் ம் ம்
திரிப்போலி குழு மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ராசமாணிக்கம் கேட்டது, ராசமாணிக்கம் சாணக்கியன் கேட்டது வந்திருக்குது.
ம்
கும்பிட்டு கேட்கிறேன், சஜித்தை ஜனாதிபதி ஆக்கி விட்டுறாதீங்க.
ஆ
சரத் பொன்சேகா கடும் சீற்றம் கும்பிட்டு இருக்கிறார் என்ன.
அதான் அந்த அந்த அப்பா மகன் கதை.
ஆமா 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 ஆமா.
ம் ம் ம்
பெண்கள் வலுவூட்டல் சட்டம் மூலம் கடும் சர்ச்சைகளுக்கு மத்தியில் பல திருத்தங்களோடு நிறைவேற்றமாம் என்ன.
ஆ
இந்த பாலின சமத்துவம் சம்பந்தமான சட்டம் வந்து பயங்கரமா போய் கொண்டிருக்குது.
ம் ஓகே.
நேற்று ஒரு பிக்கு அவர்கள் அவருடைய பன்சலையில வச்சு அந்த சட்ட மூலத்தை பிரிண்ட் அடிச்சு எரிச்சு விட்டுட்டார்.
<laughs> ஆமா ஆமா.
அப்படியெல்லாம் எதிர்ப்பை வெளிப்படுத்திக் கொண்டு இருக்கிறோம்.
ஆனா ம மத ரீதியான எதிர்ப்புகள் கொஞ்சம் இருக்குதான்.
ஓ பயங்கரமா இருக்குது.
ஆனா மனிதாபிமானம் என்று சொல்லி பார்க்கும்போது நாடுகள் சிலதுகள் அதை அங்கீகரிக்கிறது. ம் ம்
அங்கீகரிக்கத்தான் வேணும். என்ன, நாங்கள் இப்ப இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல.
ம்
அப்ப நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சிந்திக்கணும்.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுல சிந்திச்ச மாதிரி சிந்திக்கலாம். அதான் என்ன தமிழன் பத்திரிகை ஈஸ்டர் தின தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்த பணத்தை காணும், பேராயர் மீது மைத்திரி சாடல் ஒரு சதமேனும் பகிரப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டு.
ஓகே. ம் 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 ஓ
பேராயர் தானே இப்ப கதைக்கிறார், அவருக்கு வாய் எப்படியாவது அடைச்சு விட்டுறோம் அப்படின்னு சொல்லி மைத்திரி ஐயா கிளம்பி இருக்கிறார்.
ம்
நிதி ஒதுக்கீடு முஸ்லிம் எம்பிக்கள் தயாஸ்ரீயோடு முரண் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. நயினை நாகபூஷணி அம்மன் ஆலய ரத உற்சவம் நேற்றைய தினம் ஆரம்பமாக இருக்கு. அந்த புகைப்படம் சுமந்த ஒரு செய்தி வந்திருக்கண்ண. ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடம் கட்டாயம் தேர்தல் ஆணையாளர் நாயகம் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
அழுத்தங்களை வழங்கி காரியத்தை சாதிக்க முயற்சி இந்தியா தொடர்பில் விமல் சபையில் காரசாரம்.
ம்
இவ்வளவு செய்திகளும் வந்து இன்றைய தமிழன் பத்திரிகையில வந்திருக்கண்ண.
கந்தர் என்ன சொல்றாரு? கந்தர் வரல போல.
கந்தர் வந்திருக்கிறார் வந்திருக்கிறார் கந்தரை நான் தான் அவசரத்தில் விட்டுட்டேன்.
ஆஹா ஆ
மைத்திரி ஐயாவுக்கு நாக்குல தான் பாருங்கோ சனி.
ம் ம்.
இப்ப இழுத்து விட்டுருக்கிறார் தானே கருத்தினால், என்ன பேராயர் கருத்தினால் மல்கம் ரஞ்சித்த.
ஆ. ஓ ஓ ஓ ஓ. ம்.
இப்ப அடுத்த கட்ட பிரச்சனை அங்க இருந்து கிளம்பும்.
இனி அவர் இல்லாத போடாதெல்லாம் இப்ப சொல்லி விட்டுருவாரு.
கந்தருக்கு தெரியுது நல்லா பாத்தீங்களா?
<laughs> ஆ.
தினகரன் பத்திரிகை இன்று பொசன் பௌர்ணமி தினம்.
ம்.
நாடு முழுவதும் முன்னூற்று இருபத்தி இரண்டு பொசன் வலயங்கள் ஹோமாகம பொசன் வலயத்தில் விசேட ஏற்பாடுகள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம். ம். ம்.
போகல, ஆனா கொஞ்சம் தூரம் கூட.
ம். ம்.
மகரகம ஹோமாகம என்ன நூற்றி முப்பத்தி எட்டுல ஏறணும்னு சொல்லி போலாம்.
கிட்டத்தான் நான் இன்னைக்கு கொஞ்சம் நேர்றாங்களாம்.
டியூட்டியை முடிக்கிறோம், கிளம்புறோம். சரியா?
<laughs> ஆ.
இலங்கை இந்திய உறவில் மைல்கல்லை அடையாளப்படுத்தும் அபிவிருத்தி திட்டங்கள் மூன்று மக்களிடம் கையளிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
சரி. ம்.
ஜெய்சங்கர் நேற்று கையளிச்சிருக்கிறார்.
ம். ம்.
ஜப்பான் சதை உண்ணும் எஸ்டிஎஸ்எஸ் பாக்டீரியா நாட்டுக்குள் வரும் ஆபத்து கிடையாது, எனினும் விமான நிலையத்தில் முன்னெச்சரிக்கையாம். என்ன அடேய், சீனாக்காரனும் ஜப்னா என்ன ஜப்பான்காரனும்
ம். ஆ, ஜப்னாக்காரனும் தான். <laughs> ஆ.
எப்படி உங்களோட ஊரே நீங்க எவ்வளவு இந்த மாதிரி இழுத்து வர்றீங்க?
இல்ல, இப்படித்தானே எங்கட ஊரத்தை நாங்க பேசலாம், பக்கத்து ஊரை பேசினா கிளம்பி வந்துடுவாங்க.
ஐ சரி பிரச்சனை. அதனால ஜப்பான்காரனும் சீனாக்காரனும் வந்து கொடுக்கறதா தயவு செய்து வாங்கி கொண்டு வந்து ஸ்ரீலங்கால கொட்டிட்டு போயிடாதீங்கோ.
ஆ. ம். ம். ம்.
உங்களை நாங்கள் நாங்க கும்பிட்டு கேட்கிறோம்.
<laughs>
எங்களால இன்னொருக்கா மாஸ்க போட்டுக்கொண்டு வீடுகளுக்கு போய் வரையலாம இருக்கலாம், ஐசோலேட் ஆகி.
ஆ. ஆமா, இது வந்து தோலை உறிஞ்சும் அல்ல தோலை உண்ணும் ஒரு கிருமியா வருதான்.
அந்த சொல்லியிருக்கிறோம் சதை உண்ணும் எஸ்டிஎஸ்எஸ்
ஆ. <laughs> ஆனா இலங்கைக்கு அது வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா ஆனா இது ஜப்பானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிக கவனத்தை ஈர்த்திருக்கிறது தான்.
இப்படித்தான் கொரோனாவையும் சொன்னவங்க. ஆ ஓகே.
பார்ப்போம் என்ன மாதிரி.
வடக்கு கிழக்கு காணி முரண்பாடுகளுக்கு தேர்வு பாதிப்பு ஏற்படாத வகையில் உரிய நடவடிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஹரீன் பெர்னாண்டோ சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
எலிக்காய்ச்சல் தீவிரம், ஐந்து மாதங்களில் ஐயாயிரம் பேருக்கு தொற்று, மழை வெள்ளத்தால் பரவும் அபாயம்.
ம்.
நான் இருக்கிற ஏரியால எல்லாம் கொலக்கு முலக்குன்னு ஓடும் என்ன.
ஆமா, எலி இப்ப பெரிய பிரச்சனை தான் இலங்கையில. என்ன செய்யறது, ஒன்றும் செய்யலாது.
ஆ அது வடையா நின்று பாக்குது இப்ப.
ஆமா, இப்ப பூனையும் எலியை பிடிக்குது இல்ல, பூனையும் எலியோட சேர்ந்து விளையாடுது.
அது
அதான் பெரிய பிரச்சனை.
அந்த மாதிரி நண்பர்கள் சேர விடக்கூடாது.
<laughs>
சரியா? பல இடங்கள்ல பிழையான நண்பர்கள் சேர்ந்தா பல பிரச்சனைகள் வரும்.
பிரச்சனை வரும் வேணாம்.
அந்த பூனைய பூனை மாதிரி இருக்க விட்டுருந்தோம்னா சரி. எங்களை வீடுகள்லயும் தான் பூனை தட்டி விளையாடிட்டு போ சு அங்கால இவன் வந்து அடிச்சு விட்டுருவான்னாக்கா அங்கால தள்ளி போய் விளையாடுன்னு சொல்லிட்டு போகுது.
ம். ம். ஆ. சரி சரி.
காலம் எப்படி கெட்டு போய் கிடக்கு பாத்தியலோ.
ம்.
எவ்வளவுதான விஷயம். தனியார் பல்கலை மாணவர்களுக்கு விரைவில் வங்கிக் கடன் வசதிகள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்.
அதே மாதிரி அரசு தனியார் துறை உயர் பதவிகளில் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
ஓகே.
ராதாகிருஷ்ணன் எம்பி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ம்.
பெண்கள் வலுவூட்டல் சட்டம் மூலம் திருத்தங்களோடு நிறைவேற்றம் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. இது இப்ப பேசு பொருளாக மாறி இருக்கு. எனவே அதையும் நாங்க உங்களுக்கு சொல்லி வச்சுக்கொண்டு இன்றைக்கு டெய்லி மிரரை பார்த்தேன். என்ன எல்லாம் ஜெய்சங்கர் நியூஸா தான் இருக்குது.
ஆ. ம்.
அதனால நான் வாசிக்கல. சரியோ?
<laughs> இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்லுங்க.
இல்ல அப்படி இல்லை. ஏன் என்ன தரக்குறைவா கதைக்கிறீங்க?
ஆஹா. சரி.
இங்கிலீஷ் தெரியும் எனக்கு, தெரிஞ்சதை வச்சு நான் வாசிக்கிறேன்.
ஆ. ஆஹா.
எல்லாம் ஜெய்சங்கர் நியூஸும் பசில் ராஜபக்ஷ நியூஸுமா கிடக்குது.
ஓகே ஓகே.
அதனால நான் நிப்பாட்டிட்டேன்.
புதுனம் ஒண்ணுமே இல்லை பெருசா. சரி
அதுல வாசிச்சதை இதுல கிடக்கும் போது அதை வாசிக்க தேவையில்லை தானே.
சரி, அப்ப நாங்க ஓகே.
உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருவேன் உங்களை சோடிட்டு.
<laughs> சரி, அப்ப திங்கட்கிழமை சந்திப்போம்.
கட்டாயம் என்ன. நன்றி, வணக்கம்.
நன்றி, பாதுகாப்பா இருங்க.
ஓகே. Thangamani நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.